அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் யார் கைக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் பத்திரப்படுத்தி வச்சோமோ அவன் கையிலேயே கொண்டு போய் நானே கொடுத்துட்டேன்டா. என்னண்ணே மொட்டையாக சொல்கிறீங்க? யார் கையில் என்ன கொடுத்தீங்க? கொஞ்சம் இருடா கூட்டாளி, ஃபீல் பண்ணிக்கிறேன்.
A few moments later.
அப்பாடா, ஃபீல் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சொல்லுங்கண்ணே, தங்கத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க? அந்த காத்துவாயன் கையிலேயே கொண்டு போய் பொட்டியை கொடுத்துட்டேன்டா. என்னண்ணே மொத்த தங்கத்தையும் கோட்டை விட்டு வந்துட்டீங்களே, அவன் கையில் இருக்குண்ணே தங்கத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க? நான் எங்கடா கொடுத்தேன்? கரெக்டாக சொன்ன மாறு வேஷத்தில் அவன் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தான். நேரம் நேராக கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் அப்போ கூட வாங்கலடா. ரொம்ப நல்லவனாக இருந்தான்டா. அப்போவே எனக்கு சந்தேகம் வந்திருக்கணும், ஆனால் வரலடா. சரின்னு சொல்லி பாஸ்வேர்டை கேட்டேன், அதையும் கரெக்டாக சொல்லிட்டான்டா. என்னண்ணே நீங்கள் நம்ம பாஸ்வேர்டு அந்த காத்துவா எனக்கு எப்படி தெரியும்? அதுதான்டா கூட்டாளி எனக்கும் தெரியல. நான் பாஸ்வேர்டு கேட்டப்ப அவனோட அசிஸ்டண்ட்டு அங்கே வந்தான். அசிஸ்டண்ட்டை பார்த்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் தானேன்னு கேட்டான். நான் ஆடி போயிட்டேன்டா. என்ன அது நம்மக்கிட்ட சொல்ல வேண்டிய பாஸ்வேர்டை அசிஸ்டண்ட்டு கிட்ட சொல்கிறானேன்னு. இருந்தாலும் பாஸ்வேர்டு கரெக்டாக இருக்குதேன்னு சொல்லி நம்பி பொட்டியை கொடுத்துட்டு வந்துட்டேன்டா கூட்டாளி, வந்துட்டேன்டா. அப்புறம் எப்படிண்ணே அவன் காத்து வாயினை கண்டுபிடிச்சிங்க? டேய் கூட்டாளி, நல்லா கேள்வி கேட்குறடா. ஒரு டவுட்டில் திரும்ப போனேன்டா. நான் போகிற நேரமாக பார்த்து அந்த காத்துவாயன் அவன் ஒட்டியிருந்த தாடியை பிச்சுட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான்டா. அவனை பார்த்ததுமே நான் ஷாக் ஆயிட்டேன்டா கூட்டாளி. இப்போ என்னென்ன பண்ணுறது? அந்த தங்கத்துக்காக தான் நம்ம இங்கே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது தங்கம் கைக்கு வந்து பணம் கிடைக்கிற நேரத்தில் இப்படி கோட்டை விட்டீங்களேண்ணே. டேய் கூட்டாளி, தங்கம் காத்துவாயன் வீட்டில் தான்டா இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அந்த காத்துவாயனோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ராத்திரி அந்த காத்துவாயன் வீட்டுக்கு போகிறோம். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தங்கத்தை ஆட்டையை போடுறோம். நம்ம டார்கெட் தங்கம் மட்டும்தான்.
Later.
உங்கள் பாசை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா. ஆமாம், எனக்கு கூட தான். அநியாயத்துக்கு ரொம்ப நல்லவராக இருக்கார். கிடைச்ச தங்கம் எல்லாத்தையுமே போலீஸில் அப்படியே ஒப்படைச்சிட்டாரு. தங்கத்தை பறி கொடுத்தவங்க மறுபடியும் தேடி வந்தா என்ன மாமா செய்வீங்க? அந்த பயம் அவருக்கும் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு ராத்திரி அவர் வீட்டில் வந்து படுத்துக்க சொல்லியிருக்காரு. திரும்பி வர்றப்போ அந்த முந்திரி கொத்து கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வர்றீங்களா? நாம் என்ன கேட்குறது, அவரே கொடுப்பாரு.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.